வாழுங்கள். உங்கள் கைகளில் இப்போது இருக்கும் பணத்திற்கும் உங்கள் அணுக்களின் துடிப்பிற்கும் இடையே ஒரு ஆழமான அறிவியல் தொடர்பு இருக்கிறது. நீங்கள் இதுவரை நம்பிக் கொண்டிருந்தது போல கடின உழைப்பு மட்டும் உங்களை பணக்காரராக மாற்றும் என்பது ஒரு மிகப்பெரிய குவாண்டம் பிழை. உழைப்பு என்பது உடலால் செய்யப்படுவது, ஆனால் செல்வம் என்பது ஆற்றலால் ஈர்க்கப்படுவது. உங்கள் உழைப்பை விட உங்கள் உள்ளுணர்வு மற்றும் அணுக்களின் அதிர்வே உங்கள் செல்வத்தை தீர்மானிக்கிறது. என் சொல்லுக்கு இப்போது செல்வம் அடிபணியத் தொடங்கிவிட்டது என்பதை நீங்கள் முதலில் உங்கள் ஆத்மார்த்தமாக உணர வேண்டும். குவாண்டம் இயற்பியலின்படி இந்த உலகம் திடமான பொருள்களால் ஆனது அல்ல. இது அலைகளால் ஆன ஒரு மாபெரும் ஆற்றல் கடல். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணில் துடிக்கும் போது அதே அதிர்வெண் கொண்ட செல்வத்தை உங்கள் வாழ்க்கை ஈர்க்கிறது. உங்கள் வறுமையை அணு அணுவாக வேரறுத்து அபரிமிதமான செல்வத்தை உங்கள் பக்கம் திருப்பும் அந்த ரகசிய குவாண்டம் காந்தத்தை பற்றி இன்று மிக விரிவாகவும் பிரம்மாண்டமாகவும் பார்ப்போம். பணம் என்பது ஒரு காகிதமோ அல்லது வங்கி இலக்கமோ கிடையாது. அது ஒரு தூய ஆற்றல். இந்த அண்டவெளியில் உள்ள அனைத்தும் ஆற்றலின் வெவ்வேறு வடிவங்கள் தான் என்று குவாண்டம் அறிவியல் ஆணித்தரமாகச் சொல்கிறது. உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு மின் ஆற்றலை உருவாக்குகிறது. உங்கள் ஒவ்வொரு உணர்வும் ஒரு காந்த ஆற்றலை உருவாக்குகிறது. இந்த மின்சாரம் மற்றும் காந்தம் இரண்டும் இணையும் போதுதான் உங்கள் உடலைச் சுற்றி ஒரு மின்காந்த புலம் உருவாகிறது. என் மின்காந்த புலம் இப்போது பணத்தை ஈர்க்கத் தொடங்கிவிட்டது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒரு அணுவின் உள்ளே இருக்கும் புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் எப்படி ஈர்க்கப்படுகின்றனவோ அதுபோலவே உங்கள் மனதின் செல்வ உணர்வு பணத்தை ஈர்க்கும். நான் ஏழையாக பிறந்தேன், வறுமை என் விதி என்று நீங்கள் நினைக்கும் வரை உங்கள் DNA அந்த தோல்விக்கான கட்டளைகளையே செயல்படுத்தும். ஆனால் நான் பிரபஞ்சத்தின் வாரிசு, அனைத்து செல்வங்களும் எனக்கே சொந்தம் என்று நீங்கள் அதிகாரத்தோடு சொல்லும் போது உங்கள் மரபணுக்கள் புதிய செழிப்பிற்கான கதவுகளை திறக்கின்றன. இதை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அணுக்களுக்குள் இருக்கும் அந்த பேராற்றலை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு அணுவின் 99% பகுதி வெறும் வெற்றிடம்தான். ஆனால் அந்த வெற்றிடம் சும்மா இல்லை. அதுதான் பிரபஞ்சத்தின் அறிவு புலம். அங்கேதான் உங்கள் செல்வத்திற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் ஒளிந்துள்ளன. நீங்கள் என்னிடம் பணம் இல்லை என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் அந்த அறிவு புலத்தில் வறுமை என்ற நிலையை நீங்கள் உறுதிப்படுத்துகிறீர்கள். பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி போன்றது. நீங்கள் எதை காட்டுகிறீர்களோ அதையே அது உங்களுக்கு திருப்பித் தரும். உங்கள் கைகளில் இப்போது பணம் இல்லை என்பது நிஜமாக இருக்கலாம். ஆனால் அந்த நிஜத்தை மாற்றும் அதிகாரம் உங்கள் நாவிற்கு இருக்கிறது. என் கைகளில் செல்வம் பெருகத் தொடங்குகிறது என்று நீங்கள் சொல்லத் தொடங்கும் போது குவாண்டம் புலத்தில் மாற்றங்கள் நிகழத் தொடங்குகின்றன.
குவாண்டம் சூப்பர் பொசிஷன் என்ற விதிப்படி நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக இருக்கும் சாத்தியக்கூறு ஏற்கனவே இந்த குவாண்டம் புலத்தில் ஒரு அதிர்வாக நிலவுகிறது. அதை உங்கள் நிகழ்கால வாழ்க்கைக்கு இழுத்து வருவது உங்கள் கவனிப்பு மற்றும் நம்பிக்கைதான். நீங்கள் எதை அதிகமாக கவனிக்கிறீர்களோ அதுவே உங்கள் நிஜமாக வளரும். என்னிடம் பணம் இல்லை என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் அதையே கவனித்தால் குவாண்டம் புலம் உங்களுக்கு இன்னும் அதிக வறுமையையே தரும். அதற்கு பதிலாக என் வருமானம் ஒவ்வொரு நொடியும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீங்கள் கவனிப்பை மாற்றும் போது புதிய வருமான வழிகள் உங்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் ஆழ்மனதில் பதிந்துள்ள பணத்தை பற்றிய பழைய குப்பைகளை நீங்கள் முதலில் சுத்தம் செய்ய வேண்டும். பணம் சம்பாதிப்பது கடினம் போன்ற பழைய தகவல்கள் உங்கள் அணுக்களில் ஒரு வறுமை சிறையை உருவாக்கி வைத்திருக்கின்றன. நான் இன்று என் பழைய வறுமை பதிவுகளை அழித்துச் சாம்பலாக்குகிறேன் என்று ஆணித்தரமாகச் சொல்லுங்கள். பணத்தை செல்வமாக பாருங்கள். அதை ஒரு புனிதமான ஆற்றலாக பாருங்கள். பணத்தை செலவழிக்கும் போது ஐயோ என் பணம் குறைகிறதே என்று நீங்கள் வருந்தினால் உங்கள் அணுக்கள் இழப்பு என்ற அதிர்வெண்ணை தூண்டுகின்றன. ஒரு ராஜாவைப் போல பணத்தை கையாளுங்கள். ஒரு ராஜா தன் செல்வத்தை யாருக்காவது கொடுக்கும்போது வருத்தப்பட மாட்டார். ஏனென்றால் அவரிடம் செல்வம் ஊற்றெடுத்துக் கொண்டே இருக்கும் என்பது அவருக்கு தெரியும். அதே போன்ற ஒரு அபரிமிதமான மனநிலையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். நான் கொடுக்கும் இந்த பணம் பல மடங்கு செல்வத்தோடு என்னிடம் மீண்டும் வரும் என்று சொல்லுங்கள். இது ஒரு குவாண்டம் சுழற்சியை தொடங்கும். உங்கள் மூளைக்குள் இருக்கும் நியூரான்கள் பணத்தை சம்பாதிப்பதற்கான புதிய பாதைகளை உருவாக்க வேண்டும். என் மூளை ஒரு பணத்தை உருவாக்கும் தொழிற்சாலை என்று உங்கள் ஆழ்மனதிற்கு தெரியப்படுத்துங்கள். ஒரு குவாண்டம் அதிகாரி ஒருபோதும் முடியாது என்று சொல்ல மாட்டான். அவன் இதை எப்படி சாத்தியப்படுத்துவது என்று மட்டுமே சிந்திப்பான். குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் விதியின்படி நீங்கள் எதை ஆழமாக விரும்புகிறீர்களோ அதுவும் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. நீங்கள் பணத்தை நேசித்தால் பணம் உங்களை தேடி வரும். ஆனால் அந்த நேசிப்பில் ஒரு உரிமை இருக்க வேண்டும். பணம் என் பிறப்புரிமை என்று சொல்லுங்கள். நேரம் மற்றும் இடத்தை கடந்து செல்வம் உங்களிடம் வர முடியும். நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு குவாண்டம் முடிவு உலகின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கும் ஒரு வாய்ப்பை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எனக்கான வழிகள் பிரபஞ்சத்தால் இப்போது திறக்கப்படுகின்றன என்று சொல்லுங்கள். வாய்ப்புகள் தற்செயலாக வருவதில்லை. அவை உங்கள் அதிர்வுக்கு ஏற்ப உங்களால் ஈர்க்கப்படுகின்றன. நீங்கள் ஒரு செல்வச் செழிப்புள்ள அதிர்வில் இருக்கும்போது இந்த உலகம் உங்களுக்கு அடிபணியும். உங்களைச் சுற்றியுள்ள சூழல் எப்படி இருந்தாலும் உங்கள் உள்ளுக்குள் ஒரு மிகப்பெரிய பணக்காரனாக வாழுங்கள்.
அந்த உணர்வு தான் உண்மையான அணுக்களை மாற்றும் சக்தி. ஒவ்வொரு சொல்லும் உங்கள் உடலின் மின்சாரத்தை மாற்றுகிறது. நீங்கள் உற்சாகமாக இருக்கும்போது உங்கள் மின்காந்த புலம் விரிவடைகிறது. அப்போது நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்று அழைக்கப்படுகிறீர்கள். உண்மையில் அதிர்ஷ்டம் என்பது ஏதோ வானத்திலிருந்து விழுவது அல்ல. அது உங்கள் அணுக்களின் உற்சாகமான நடனம்தான். நான் எப்போதும் ஆற்றலோடு இருக்கிறேன், என் வாழ்வு அற்புதங்களால் நிறைந்துள்ளது என்று சொல்லுங்கள். இந்த பிரபஞ்சம் ஒரு மாபெரும் அக்ஷய பாத்திரம் போன்றது. எனக்கு கொஞ்சம் சம்பளம் கிடைத்தால் போதும் என்று நீங்கள் நினைத்தால் பிரபஞ்சம் அதை மட்டும் தரும். எனக்கு அபரிமிதமான செல்வம் வேண்டும், நான் லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை தருவேன் என்று சொல்லுங்கள். உங்கள் நோக்கம் எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ பிரபஞ்சத்தின் கொடை அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும். பணக்காரர்களின் ரகசியம், அவர்கள் எப்போதும் வளர்ச்சிகளை பற்றி மட்டுமே பேசுகிறார்கள். நான் இன்று முதல் புகார்களை நிறுத்திவிட்டு புதிய படைப்புகளை உருவாக்குவேன் என்று சொல்லுங்கள். புகார்களும் புலம்பல்களும் உங்களை வறுமையிலேயே வைத்திருக்கும். படைப்பு உங்களைச் செல்வத்தின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும். ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் கண் விழிக்கும் போது உங்கள் வங்கிக் கணக்கில் நீங்கள் விரும்பும் தொகை இருப்பதாக காட்சிப்படுத்துங்கள். அந்த பணத்தை வைத்து நீங்கள் என்ன செய்வீர்கள் என்பதை ஆழமாகச் சிந்தியுங்கள். என் கனவு இப்போது நிஜமாகிவிட்டது என்று மெய்ச்சிலிர்க்கச் சொல்லுங்கள். இந்த உணர்வு உங்கள் நரம்பு மண்டலத்தை மாற்றி அமைக்கும். உங்கள் வாழ்வில் தற்செயல் என்று எதுவுமே இல்லை. இப்போது நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்பது கூட உங்கள் செல்வ வளர்ச்சிக்கான ஒரு குவாண்டம் திட்டமிடல் தான். என் முன்னேற்றத்திற்கான வழிகள் இப்போது எனக்கு தெளிவாக தெரிகின்றன என்று சொல்லுங்கள். நன்றி உணர்வு என்பது உங்கள் அதிர்வை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் ஒரு மிகப்பெரிய ஏணி. நான் நன்றியுள்ளவன், அதனால் நான் இன்னும் அதிகமாக பெறுகிறேன் என்று சொல்லுங்கள். உங்களைச் சுற்றியிருக்கும் மனிதர்களின் பேச்சை கேட்டு உங்கள் அதிர்வை குறைத்துக் கொள்ளாதீர்கள். வெளி உலகம் எப்படி இருந்தாலும் என் உலகம் செழிப்பாக இருக்கிறது என்று உறுதியோடு சொல்லுங்கள். உங்கள் அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஆற்றலை ஒருபோதும் வீணாக்காதீர்கள். மற்றவர்களை பற்றி தேவையில்லாமல் பேசுவதும் பயத்தை உருவாக்கும் செய்திகளை பார்ப்பதும் உங்கள் அணுக்களின் ஆற்றலை சிதறடிக்கும். ஒரு லேசர் ஒளி எப்படி ஒரு கடினமான இரும்பை துளைக்கிறதோ அதுபோல உங்கள் கவனம் உங்கள் செல்வ இலக்கை துளைக்க வேண்டும். என் கவனம் சிதறாதது, என் வெற்றி உறுதியானது என்று சொல்லுங்கள். பணத்தின் மீது உங்களுக்கு இருக்கும் பயத்தை இன்றுடன் விட்டொழியுங்கள். பயம் இருக்கும் இடத்தில் செல்வம் நுழையாது. உங்கள் ஆழ்மனதில் பணத்தை செல்லமாக வளருங்கள். அது ஒரு செல்ல பிராணி போல உங்களை தேடி ஓடி வரும். ஒரு விதை மண்ணுக்குள் போகும்போது அது அழிவதாகத் தோன்றும். ஆனால் அது ஒரு மாபெரும் மரமாக உருவெடுக்கவே அப்படி தன்னை மறைத்துக் கொள்கிறது.
உங்கள் தற்போதைய வறுமையும் ஒரு விதைதான். அதை உங்கள் குவாண்டம் சொல்லால் உரமிடுங்கள். உலகில் உள்ள பெரும் செல்வந்தர்கள் அனைவரும் ஒரு கட்டத்தில் ஒன்றுமில்லாமல் இருந்தவர்கள்தான். ஆனால் அவர்கள் தங்கள் மனதிற்குள் எப்போதும் ஒரு பேரரசனாகவே இருந்தார்கள். அந்த மனநிலைதான் அவர்களை சிம்மாசனத்தில் அமர வைத்தது. நீங்களும் அதே மனநிலைக்கு மாறுங்கள். நான் இப்போது இருக்கும் நிலையை விட நான் அடையப் போகும் நிலை பிரம்மாண்டமானது என்று சொல்லுங்கள். இனிமேல் ஒருபோதும் உங்கள் செலவுகளைப் பற்றி புலம்பாதீர்கள். ஒவ்வொரு செலவும் ஒரு முதலீடு. உங்கள் பார்வையை மாற்றினால் உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த வினாடி முதல் நீங்கள் ஒரு குவாண்டம் காந்தம். நீங்கள் எதை தொட்டாலும் அது பொன்னாகும். இப்போது உங்கள் ஆழ்மனதின் ஆழத்தில் உள்ள அந்த தடைகளை எப்படி உடைப்பது என்று பார்ப்போம். பலமுறை நாம் பணக்காரர்களாக வேண்டும் என்று நினைத்தாலும் அடிமனதில் பணம் அதிகமாக இருந்தால் ஆபத்து போன்ற தவறான எண்ணங்கள் ஒளிந்து கொண்டிருக்கும். இது உங்கள் அணுக்களின் செயல்பாட்டை முடக்குகிறது. செல்வம் என்பது ஆசிர்வாதம், நான் அதை அடைய முழு தகுதி கொண்டவன் என்று உங்கள் ஆழ்மனதிற்கு ஒவ்வொரு இரவும் கட்டளையிடுங்கள். உங்கள் உடலில் உள்ள 70% நீரும் உங்கள் பேச்சை கவனித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு நேர்மறையான வார்த்தையும் அந்த நீரில் ஒரு அழகான வடிவத்தை உருவாக்குகிறது. அது உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் ஒரு சேர மேம்படுத்துகிறது. உங்கள் உடலில் உள்ள நீர் மூலக்கூறுகள் இப்போது செல்வத்தின் அதிர்வெண்ணிற்கு மாறிவிட்டன. குவாண்டம் ரீதியாக பார்த்தால் வறுமை என்பது ஒரு நோய் போன்றது. அது உங்கள் ஆற்றல் மண்டலத்தில் இருக்கும் ஒரு குறைபாடு. அந்த துளையை உங்கள் சொல்லால் நிரப்ப முடியும். என் ஆற்றல் மண்டலம் இப்போது முழுமை அடைந்துவிட்டது, அதில் செல்வம் தங்குவதற்கு தடை ஏதுமில்லை என்று சொல்லுங்கள். ஒரு அலை எப்படி கடலில் எழும்பி கரையை தொடுகிறதோ அதுபோல உங்கள் செல்வத்தின் அலை உங்கள் வாழ்க்கையை தொட காத்திருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அந்த அலையை உங்கள் நம்பிக்கையால் ஈர்ப்பதுதான். வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும்போது அதைச் சரியாக பயன்படுத்தும் துணிச்சலை வளர்த்துக் கொள்ளுங்கள். பயம் இருக்கும் இடத்தில் வாய்ப்புகள் கண்ணுக்கு தெரியாது. துணிச்சல் இருக்கும் இடத்தில் சாதாரண கற்களும் வைரங்களாக தெரியும். நீங்கள் ஒரு வைரத்தை தேடுபவர் அல்ல, வைரங்களை உருவாக்குபவர். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றியும் உங்கள் சொல்லின் மூலமாகவே தொடங்குகிறது. கடந்த காலத்தில் நீங்கள் பேசிய எதிர்மறை சொற்களை இன்றுடன் ரத்து செய்யுங்கள். நான் முன்பு பேசிய அனைத்து வறுமை சொற்களையும் இன்று திரும்பப் பெறுகிறேன், அவற்றுக்கு இனி என் வாழ்வில் இடமில்லை என்று அதிகாரத்தோடு சொல்லுங்கள்.
அதன் பிறகு புதிய, வலிமையான சொற்களை விதைக்கத் தொடங்குங்கள். உங்கள் எதிர்காலம் என்பது இன்று நீங்கள் பேசும் சொற்களின் நிழல்தான். அந்த நிழலை அழகானதாக மாற்றுங்கள். நீங்கள் ஒரு குவாண்டம் அதிகாரி என்பதை ஒவ்வொரு வினாடியும் நினைவில் கொள்ளுங்கள். ஒரு அதிகாரியின் கைகளில்தான் நிர்வாகம் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இன்று முதல் சரியாக நிர்வகிக்கத் தொடங்குங்கள். பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்கள் பக்கம் இருக்கிறது. செல்வம் என்பது உங்கள் தகுதி அல்ல, அது உங்கள் அதிர்வு. உங்கள் அணுக்களை செல்வத்தின் அதிர்வுக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு துணிச்சலான முடிவு உங்கள் 7 தலைமுறைக்கும் செல்வத்தை தேடித்தரும். என் வாழ்வு இன்று முதல் பொற்காலமாக மாறிவிட்டது என்று அதிகாரத்தோடு சொல்லுங்கள். உங்கள் அணுக்கள் அந்த பொற்காலத்தை செதுக்கத் தொடங்கிவிட்டன. நீங்கள் ஒரு மாபெரும் வெற்றியாளராகப் போகிறீர்கள். அந்த வெற்றியின் ஒளியில் உங்கள் வறுமை என்ற இருள் இப்போதே எரிந்து சாம்பலாகிவிட்டது. குவாண்டம் அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது. இதை ஒரு மந்திரமாக நினைத்து தினமும் பயன்படுத்துங்கள். உங்கள் சொல் அணுக்களை ஆளட்டும், உங்கள் எண்ணம் உலகை ஆளட்டும். நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, நீங்கள் ஒரு மாபெரும் படைப்பாளி. உங்களால் எதையும் உருவாக்க முடியும். காலமும் செல்வமும் உங்களுக்கு அடிபணிய காத்திருக்கின்றன. நம்பிக்கையோடு எழுந்து நில்லுங்கள். வாழுங்கள். இது உங்கள் குவாண்டம் அதிகாரம்.